அவர்களே, கோவை மாநகர காவல் ஆணையர் திரு பாலகிருஷ்ணன் அவர்களே, விழாவின் சிறப்பு விருந்தினர் திரையுலக மார்க்கண்டேயன் திரு சிவகுமார் அவர்களே, இந்நாள் முன்னாள் காவல்துறை நண்பர்களே, காவல்துறை குடும்பத்தினர்களே, மாணவ கண்மணிகளே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சிக்கு காரணமாக இருந்தவர் திரைப்பட நடிகர் திரு கார்த்தி அவர்கள் அவர்களும் திரு சிவகுமார் அவர்களும் தான் என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அவர்கள் சொல்லி அழைத்ததன் பேரிலேயே இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் தொடர்ந்து பொருளுதவி செய்து வருகின்றோம், மகிழ்ச்சியோடு செய்து வருகின்றோம். பெருமளவிலே காவல்துறையிலே எனக்கு நண்பர்கள் இருக்கின்றார்கள். பல்வேறு சமயங்களிலே அவர்கள் எனக்கு உதவிகள் செய்திருக்கின்றார்கள். அந்த நன்றி கடனின் பலனாக அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக இன்று வாய்ப்பு கிடைத்தவுடனே நாங்கள் இந்த காவல்துறை குடும்பங்களுக்கு, இந்த மாணவர்களுக்கு உதவி செய்கின்ற இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். திரு சிவகுமார் அவர்கள் எங்களது குடும்ப நண்பர், பண்புடையவர், எங்கள் நலனிலே அக்கறை உடையவர். அவர் அழைத்ததும் நாங்கள் மகிழ்வோடு இதை ஏற்றுக்கொண்டோம். அதுபோல ரத்னம் அவர்கள் என்னுடைய நண்பர், அவர்களும் இதை பற்றி விவரமாக சொல்லி சொன்னவுடன் இந்த பயிற்சிக்குரிய புத்தகங்கள் வழங்குவதிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வழங்கிய அந்த உதவித்தொகையை இருபதாயிரம் ரூபாயாக மாற்றி கொடுத்தது வரை மகிழ்வோடு நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஓய்வு பெற்றுவிட்டாலே அவர்களுக்கு சமூகத்திலே ஒரு மதிப்பு இல்லை என்கின்ற சூழ்நிலைதான் பெரும்பாலும் நிலவும், குடும்பத்திலாகட்டும் சமூகத்திலாகட்டும். ஆனால் நாங்கள் ஓய்வு பெற்று விட்டாலும் எங்கள் பணியிலே இருந்து, சமூக பணியிலே இருந்து நாங்கள் ஓய்வு பெற மாட்டோம் என்கின்ற அளவிலே வெள்ளையங்கிரி போன்றவர்களெல்லாம் எண்பத்தொன்பது வயது இன்று நடந்து கொண்டிருந்தாலும் மேடையிலே ஒரே தாவாக தாவி நான் இன்னும் இன்னும் பழைய போலீஸ் தான் என்கின்ற அளவிலே நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார். அத்தகைய ஒரு நல்ல காவல்துறை நண்பர்கள் மத்தியிலே இன்று நான் இருப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கிரவுண்டிலே ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்திலே ஒரு வினாடி தவறவிட்டதால் இன்று மேடையிலே சிறப்பு சிறப்பு விருந்தினராக உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன். அது ஒரு மகிழ்வான காலம், சவாலான காலம். அன்றைக்கு நான் எடுத்த பயிற்சி தான் இன்று வரை என் உடல் நலத்தை பேணிக் கொண்டிருக்கிறது. எழுபத்தி மூணிலே தவறவிட்ட வாய்ப்பை மீண்டும் எழுபத்தி ஐந்திலே பிடிக்கலாம் என்று முயற்சி செய்தேன். ஐந்திலும் பதினான்கு ஸ்டார் எடுத்துவிட்டு தேர்ச்சி பெற்றேன். உடல் தகுதியிலே வெற்றி பெற்ற பின் என்னுடைய போதாத காலம் சர்வீஸ் கமிஷனிலே பரீட்சை வந்துவிட்டது. சர்வீஸ் கமிஷனை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, எப்படி பரீட்சை எழுதுறது. இப்பெல்லாம் வருஷ கணக்கில் பயிற்சி எடுக்கிறாங்க. அங்கே ஈரோட்டிலே உள்ள ஒரு புத்தக கடையில் போய் ஒரு புத்தகத்தை, பொது அறிவு புத்தகம் ஒன்றை வாங்கி ஒரு மாசத்துல அதில் உள்ள விஷயங்கள் எல்லாம் என்னால் இரநூறு முந்நூறு பக்கங்கள் இருந்தது, தயார் செய்ய முடியல, அதில் தேர்ச்சி பெற முடியல. என் தகப்பன இன்ஸ்பெக்டருடைய அப்பான்னு சொல்லணுன்ட்டு அவருக்கு அந்த கனவை நனவாகணுன்ட்டு நானும் சரி ஏதாவது ஒரு போலீஸில் போய் சேரணுன்ட்டு சிஆர்பிஎஃப்ல, எனக்கு என்சிசியில் சி சர்டிஃபிகேட் இருந்த காரணத்தினால சிஆர்பிஎஃப்ல டிஎஸ்பி இன்டர்வியூ வந்தது. அதிலும் பதினாலு ஸ்டாரு, இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட்டு, ரிட்டன் டெஸ்ட்டு எல்லாத்துலேயும் பாஸ் பண்ணிட்டேன். ஏன்னா கொஞ்சம் உஷாராயிட்டேன், எல்லாமே படித்து ரெடியாகி. ஆனால் கடைசியாக அந்த இன்டர்வியூ போன போது தான் கொஞ்சம் தடுமாற்றமாகி போச்சு. இங்கிலீஷில் போய் ரூரலில் அரசு பள்ளியில் தமிழ் மீடியத்தில் படித்தோம், ரூரல் காலேஜில் படித்தோம். அதனால் கொஞ்சம் அதில் சரியாக செய்யலை போல இருக்குது, போ தம்பின்னு அனுப்பிச்சி விட்டாங்க. தொழிலதிபர் ஆகிட்டேன். ரத்தனம் சொன்னார், வீரப்பன் நிறையா அவர் எங்கள் சரக்கெல்லாம் வாங்கி பறிச்சு உள்ள வச்சுக்கிறாரு. அதிரடிப்படையுடைய தலைவர் அந்த காளிமுத்து வேடிக்கையாக சொல்லுவார், நீங்கள் பண்ணுறது சரியில்லை, வீரப்பனுக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுத்து அவன் எங்களுக்கு தண்ணி காட்டிட்டு இருக்கிறான் அப்படின்னு. அந்த மாதிரி வீரப்பன் காட்டிலிருந்து அமெரிக்க நாடு வரை சக்தி மசாலா இன்னைக்கு நல்ல முறையாக போயிட்டு இருக்கு. காவல்துறை பணிங்கிறது ஏதோ பார்க்கறதுக்கு கொஞ்சம் வெளியிலேருந்து பார்த்தா கவர்ச்சியாக தெரியலாம், ஆனால் அவங்க படுற கஷ்டம்.